தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழக மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். தமிழக அரசியல் அரங்கில் இந்த அறிவிப்பு மிகப்பெரிய பேசுபொருளாகியுள்ள நிலையில் அது தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்து சந்திரன். தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. ஆட்சியை தக்க வைப்பதற்காக தற்போதைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் கடும் பிரயத்தனங்களை எடுத்து வருகின்றது. அதே சந்தர்ப்பத்தில் ஆட்சியை கைப்பற்றும் எதிர்பார்ப்பில் இருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கான பல்வேறு அரசியல் வியூகங்களை வகுத்து வருகின்றது. தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு தேர்தல் தொகுதிகளுக்கு எழுபத்தி ரெண்டு தேர்தல் பொறுப்பாளர்களை தமிழகத்தின் தற்போதைய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்மையில் நியமித்திருந்தார். இதில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழக தலைவர் குப்புசாமி அண்ணாமலைக்கு சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, ஸ்ரீவைகுண்டம், விருகம்பாக்கம், காரைக்குடி உள்ளிட்ட ஆறு தொகுதிகளுக்கான பொறுப்பு ஒதுக்கப்பட்டிருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி உள்ளிட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மற்றும் மாநில தலைவர்களின் பல்வேறு முடிவுகளால் குப்புசாமி அண்ணாமலை கடந்த சில மாதங்களாக தொடர் அதிருப்தியில் இருந்ததாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இவ்வாறான பின்புலத்தில் ஆறு தொகுதிகளுக்குமான தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக குப்புசாமி அண்ணாமலை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். ஆரம்பம் முதலே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரனோடு மோதல் நீடித்ததாக கூறப்படும் நிலையில் மாநில தலைவராக செயற்பட்ட தன்னை குறுகிய வட்டத்துக்குள், அதாவது தன்னை குறுகிய வட்டத்துக்குள் பாரதிய ஜனதா கட்சி அடக்கியமையே தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து அண்ணாமலை விலகுவதற்கான காரணமாக அமைந்திருக்கலாம் என தமிழக ஊடகங்கள் தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. உட்கட்சி பூசல், கட்சியின் உயர்மட்ட குழுவின் புறக்கணிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்கள் இந்த அறிவிப்புக்கு காரணமாக அமைந்திருக்கலாம் என அந்த தமிழக ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்ற அந்த செய்திகளில் கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் தமிழகத்தில் முன்னணியில் செயற்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயற்படுகின்ற ஆளும் கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் குப்புசாமி அண்ணாமலைக்கு ஆதரவாகவும் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகின்றனர். எவ்வாறாயினும் தமது கட்சிக்குள் எவ்வித நெருக்கடியும் இல்லை எனவும் அண்ணாமலையின் நிலைமையை புரிந்து கொண்டுள்ளதாகவும் தமிழகத்தின் தற்போதைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தலுக்கு முகம் கொடுக்க தயாராகியுள்ளதாகவும் அடுத்த தேர்தலில் தமிழகத்தின் தற்போதைய தலைவராக இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியை அப்புறப்படுத்தி தமது ஆட்சி கட்டாயமாக அமைக்க பெறும் எனவும் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார்.